ரயிலில் குழந்தைகளுக்கு எந்த வயது வரை டிக்கெட் இலவசம், எந்த வயது வரை பாதி கட்டணம் வசூலிக்கப்படும் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய ரயில் நெட்வொர்க்குகளில் ஒன்றாக இந்தியன் ரயில்வே உள்ளது. நமது நாட்டில் தினமும் பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில்கள் இயங்கி வருகின்றன. குறைந்த கட்டணத்தில் தொலைதூர இடங்களுக்கு களைப்பின்றி செல்ல முடியும் என்பதால் அனைவரும் ரயில் பயணத்தை நாடி வருகின்றனர். இந்திய ரயில்வே பயணிகளுக்கு ஏராளமான சலுகைகளை வாரி வழங்கி வருகிறது. அந்த வகையில் ரயிலில் குழந்தைகளுக்கும் டிக்கெட் கட்டண சலுகை உள்ளது. ரயில்வேயின் லேட்டஸ்ட் விதிகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் செல்ல குழந்தைக்கு ஐந்து வயது நிறைவடையவில்லை என்றால் அவர்களுக்கு ரயிலில் முழுக்க முழுக்க இலவசம்தான். நீங்கள் தனியாக டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உங்கள் குழந்தைக்கு தனியாக பெர்த் இருக்கையோ ஒதுக்கப்பட மாட்டாது. உங்கள் குழந்தை தனி பெர்த் வேண்டும் என விரும்பினால் அந்த குழந்தைக்கு பெரியவர்களுக்கான முழு கட்டணம் வசூலிக்கப்படும். மேலும் ஐந்து வயது முதல் பனிரெண்டு வயதுடைய உங்கள் குழந்தைக்கு பெர்த் வேண்டாம் என்றால் ரயிலில் பயணிக்க பாதி கட்டணம் மட்டுமே வசூலிக்கப்படும். அதே வேளையில் ஐந்து வயது முதல் பனிரெண்டு வயதுடைய உங்கள் குழந்தைக்கு பெர்த் வேண்டுமென்றால் பெரியவர்களுக்கான முழு கட்டணத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். குழந்தைகளுக்கான சலுகை கட்டணம் எக்ஸ்பிரஸ், சூப்பர் ஃபாஸ்ட் என ரயில்களின் வகைகளை பொறுத்தும் ஸ்லீப்பர் கோச், ஏசி கோச் என பெட்டிகளின் வகைகளை பொறுத்தும் மாறுபடும். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். ரயிலில் குழந்தைகளுக்கு பனிரெண்டு வயது வரை மட்டுமே மேற்கண்ட சலுகைகள் கிடைக்கும். பனிரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருக்கும் ரயிலில் முழு கட்டணமே வசூலிக்கப்படும். கொரோனாவுக்கு முன்பு வரை ரயிலில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு டிக்கெட் கட்டண சலுகை இருந்து வந்தது. கொரோனாவின் போது நிதி நிலைமையை காரணம் காட்டி இந்த சலுகை நிறுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.